CHARIS வேதகம கல்லூரி அன்புடன் அழைக்கிறது. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்கள் விடுதலையாக்கும். நான் உங்களுக்கு போதித்து நீங்கள் நடக்க வேண்டியபடி நான் உனக்கு காட்டுவேன். உங்கள் மேல் என்னை கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுன்ற வசனத்தின்படியாக ஆவிக்குரிய சத்தியங்கள், விடுதலையாக்கும் வசனங்கள், உருவாக்கும் வெளிப்பாடுகள், பொய்களை களைத்து போடும் பிதாவின் சித்தம், ரட்சிக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷம், பரிசுத்தாவினுடைய உதவியும் ஆளுகையும். கேரிஸ் வேதகம கல்லூரி, வேளச்சேரி காந்தி ரோடு. ஒரு வருட தமிழ் பாட திட்டம் மாணவர் சேர்க்கை டிசம்பர் பதினேழாம் தேதி நடைபெறுகிறது. தொடர்பு எண் eight nine three nine seven eight two eight one eight, எண்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது எழுபத்தெட்டு இருபத்தெட்டு பதினெட்டு. தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். God bless you.